நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. பாவலர் ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னையிலிருந்து. அவர்களையும்
வள்ளுவர் கண்ட கடவுள் என்ற தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரிலிருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மையே.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம் கந்தனையா.
இன்றைய தலைப்பு வள்ளுவர் கண்ட கடவுள். உடலுக்குள் உள்ளது, உடல் கடந்தும் நிற்பது, அதுவே கடவுள். உள்ளத்தில் உறைவது, உள்ளம் கடந்தும் வெளி ஆவது, அதுவே கடவுள். வள்ளுவர் கடவுள் எனக் காட்டுவது யாதென அறிவீரா? வள்ளுவர் குறள்தனில் கடவுள் பெயரென ஏதும் தந்தாரா? கடவுள் ஆணா பெண்ணா இயம்பவில்லை. எந்த இடத்தும் சமய இறை வடிவம் வரையவில்லை. பிற அவயம் சொல்லின் மதச்சார்பு வந்திடும் என்றே இறைவன் திருவடி மட்டுமே கடவுள் வாழ்த்தில் போற்றுகின்றார் என்றே நயம்பட உரைக்கின்றார் முத்தமிழ் காவலர் கியாபே. என் குணத்தான் வேண்டுதல் வேண்டாமையிலான் மலர்மிசை ஏகினான் இருவினை சேரான் என்றே இறை பண்பு வழி கடவுளை காட்டுகின்றார் வள்ளுவர். இறை உருவம் சுட்டி இயம்பினாரில்லை. உலகம் வியக்கும் மாந்தரையெல்லாம் சொந்தம் கொள்ளல் உலகோர் இயல்பு. இயேசுவுக்கு 31 ஆண்டு முன் தோன்றினார் வள்ளுவர். இவரையும் கிறித்துவர் எனல் பிழையன்றோ? பிறப்பால் இந்து கொண்ட பற்றால் சமணர் என்போரும் உண்டு. சிறப்பாய் தன்னை இப்படி ஐயன் காட்டும் சான்றும் உண்டோ? சமய அடையாளங்கள் வள்ளுவன் புகழுக்கு வளம் சேர்க்குமா? இமயம் தொட்ட வான் புகழ் வள்ளுவரை தாழ்த்துதல் முறையோ? மானிட வாழ்வியல் முழுமைக்கும் நன்னெறி வகுத்தார் வள்ளுவர். மாண்புறு அறம்பொருள் இன்ப வாழ்வை போற்றினார் வள்ளுவர். தமிழர் திருமுறை இன்று உலகம் போற்றும் பொதுமறை. அமிழ்தாம் ஐயன் வாக்கு மானுட வாழ்வின் விளக்கு என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச் செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், உடலுக்குள் உள்ளதும் உடல் கடந்து இருப்பதும் கடவுள் சமய நெறி என்று வள்ளுவர் எந்த இடத்திலும் அவர் அதை கூறவில்லை என்றும், இறைவனடி தொழுதார் என்றுதான் கூறுகிறாரே தவிர எந்த இறைவன் என்று அவர் கூறவில்லை என்றும், நாங்கள் அவருக்கு பிறப்பால் சைவர் மொழி அந்த திருக்குறளை எழுதியதால் அவர் சமணர் என்று உலகத்தார் கூறுவது ஏற்புடையதா என்றும் கேள்விகளை எழுப்பியிருந்தார் கந்தனையா. நன்றி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.